வணக்கம் விவர்ஸ், நான் பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம ஷாப்பில் நீங்கள் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேகனார் வந்திருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குது, ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி வேகனார் தான் வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் சர்க்கிள் யாராச்சும் வேகனார் கேட்டிருந்தாலும் கண்டிப்பாக வீடியோவை சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வண்டி பிடிக்கும். நேரில் வந்து பாருங்க, ஓட்டி பார்த்துட்டு செக் பண்ணி எடுத்துப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி. 2030 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்ல இருக்குங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வண்டி சூப்பரா இருக்குங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 18-20 வருங்க லாங்லலாம். சிங்கிள் ஓனர்ல இருக்கிற வண்டிங்க. ஏசில பக்கா கண்டிஷன் இருக்கு. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 80% இருக்குங்க பட்டனு. நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இன்டீரியர்லாம் பார்த்துடலாங்க. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்துடலாங்க. 66,688 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. வண்டி சூப்பராக இருக்கும். நேரில் வந்து பாருங்க, செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வேகனார் தான் வேணுன்றவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ண மாட்டீங்க. வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குது. இதில் வர ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலும் பவர் விண்டோ வந்துருங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட் இது. வண்டி செட்டில் கம்பெனியில் வந்து செட்டே இருக்குங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. எந்த ஒரு டவுட் வந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குங்க, கால் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோஸ் எதாவது வேணாலும் கேளுங்க, சென்ட் பண்ணி விடலாம். வண்டி நல்ல வண்டி வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் சர்க்கிள் யாராச்சும் வேகனார் வேணுன்றவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட வேகனார் கேட்பாங்க. வண்டி வந்திருக்கு, வீடியோ போட்டிருக்கோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, பாருங்க. வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. 2010 மாடலுங்க. எல்லா வண்டியுமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டிங்க. வண்டி பக்காவாக இருக்குது. வேகனார் வேணுன்றவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, பாருங்க. டிக்கி பேஸ் பார்த்துலாங்க. லக்கேஜ் வைக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. லாங் போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, பாருங்க. 2010 சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் இருக்கு. வண்டி பக்காவா இருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2,35,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் கூட இல்லைங்க. நீங்கள் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துகிட்டு போவீங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் வண்டி வேணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் நம்ம கமெண்ட் பண்ணுங்க, எந்த வண்டி வேணும்னு நம்ம முடிஞ்ச அளவுக்கு எடுத்து கொடுக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஏதாச்சும் வண்டி சேல்ஸ்க்காக இருந்தாலும் நம்ம கிட்ட கொடுங்க, பெஸ்ட்டான முறையில் நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாங்க. 2010 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 66,688 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டி. வண்டி பக்காவா இருக்கு. வேகனாரை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்க, செக் பண்ணி ஓட்டி பார்த்து எடுத்துப்பீங்க. பெட்ரோல் வண்டிங்க இது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா லாங்லாம் ஒரு 18 to 20 வருங்க. நல்லா இருக்கும் வண்டி. வயசானவங்க கூட இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா தாராளமாக ஏறி உட்காந்து இறங்க முடியுங்க. ஹைட்டாக இருந்தாலும் சரி, வெயிட்டாக இருந்தாலும் சரி, வண்டியில உட்காந்து தாராளமாக இறங்க முடியும். அந்த அளவுக்கு சீட் கெப்பாசிட்டியில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்ஜின் ஸ்மூத்தாக இருக்கும். ஏசியில் ரொம்ப பக்கா கண்டிஷன் இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ராணிப்பேட்டை மாவட்டங்க, சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூ சிஎம்சி ஹாஸ்பிட்டல் ராணிப்பேட்டை கேம்பஸ்க்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சிஎம்சி ஹாஸ்பிட்டல், இது ராணிப்பேட்டை கேம்பஸ். இது வேலூரில் ஒரு கேம்பஸ் இருக்குது, இது ராணிப்பேட்டை கேம்பஸ்ங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் நம்ம இருக்குங்க. எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கீழே நம்பர் இருக்குங்க, கால் பண்ணி கேளுங்க. LOCATION எல்லாம் கேளுங்க, ஷேர் பண்ணி விடலாம். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நம்ம சேனல் வீடியோ பாருங்க. நல்ல வண்டி வீடியோ மட்டுமே தேர்ந்தெடுத்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers.